பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி என்ன பதில தர போறீங்க
எஸ், சரி. இப்போ இரண்டு விஷயம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
முதல்ல ஒரு வழிமுறை.
சரி,
பொதுவாக அரசாங்கத்தில் இது மாதிரியான கொள்கை சார்ந்த முடிவுகள் எடுக்கிற போது ஒரு நான்கு கேள்விகளை கேட்கறது உண்டு எப்போவுமே. அது உயர் அதிகாரி எல்லாட்டும் அந்த கேள்விக்கு அவங்க பதில் கொடுக்கணும் யார் கேட்டாலும். ஒன்று என்ன அப்படின்னா, என்ன அவசியம்? இரண்டாவது, இப்போது அதற்கு என்ன அவசரம் அப்படிங்கிறது. மூன்றாவது, மாற்று வழி எதுவும் இருக்கிறதா, இது தவிர்த்து வேறு எதுவும் மாற்று உபாயம் இருக்கிறதா அப்படிங்கிறது மூன்று. அப்புறம் நான்காவது, இதற்கு மக்களின் ஒப்புதல் இருக்கிறதா, மக்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படிங்கிறது இந்த நான்கு தான். இது வந்து நிரந்தரமாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். இந்த நாலில் எந்த ஒரு கேள்விக்குமே இங்கே எங்கேருந்தும் விடை வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, வரப்போகிறதில்லை, எங்கேருந்தும் வரவே போகிறதில்ல. ஆனால் எனக்கு இரண்டு விஷயங்கள் நான் சொல்லியே ஆகணும். நண்பர் வந்து எந்த அர்த்தத்தில் சொன்னாருன்னு தெரியல, இவருக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல் அப்படின்னு, வரும் பொருள் உரைத்தல் அதுதான், அதை தான் உரைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னா, இந்த மாதிரி பஸ் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணும்போதெல்லாம் முக்கியமாக மூன்று விஷயங்களை பார்க்குறது உண்டு. ஒன்று என்னென்னா ப்ராஃபிட்டபிள் ரூட்ஸ், எங்கெங்கெல்லாம் எந்தெந்த வழி வழித்தடங்களெல்லாம் லாபகரமான வழித்தடங்கள்.
லாபகரமான வழித்தடங்கள் வழித்தடங்கள்
இரண்டாவது முக்கியமானது வயபிள் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரைட்டு.
அதாவது வந்து பெருசாக லாபம் வராது, ஆனால் இந்த இடத்துல நம்ம ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு.
ஆனால் இதை பண்ணி ஆகணும், மேனேஜ்மெண்ட் பண்ணலாம்.
மூணாவது நான் viable routes.
நான் வயபிள் அது வராது.
Non viable non viable routes ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, for the purely for the benefit of the people living there. அதுதான். அது வந்து வயபிளாக இல்லைன்னா கூட பண்ணுவாங்க.
அது அதில் ரொம்ப ரொம்ப ஏழை மக்கள்லாம் இருப்பாங்க
ஆமாம், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் சொன்ன வழித்தடங்களில் ஒன்றாவது நான் வயபிள் ரூட்டில் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, இல்லை, ஒன்று கூட இல்லை.
இல்லையே?
நீங்கள் சொன்னதுலேருந்து நான் சொல்கிறேன், எனக்கு தெரியல, கேளுங்க.
இல்லை, நான் எடுத்து தான் பேசுகிறேன்.
நான் வை ஆமாம்
டைம் வேற சொல்லியிருக்கேன். அஞ்சு மணிலேருந்து ஏழு நாற்பதுலேருந்து பத்து மணிலேருந்து ஒன்று பத்துலேருந்து சாயந்தரம் ஆறே முக்கால் வரைக்கும் எப்படிப்பட்ட நேரங்கிறதையும் சொல்லுங்க சோழிங்கநல்லூரில்.
ஆமாம் சரிங்களா, நான் வயபிள் ரூட்டில் இல்லை. ரெண்டாவது, சரி வயபிள் ரூட்டு, அதாவது அங்கே வந்து இப்போ வருமானம் வந்தாலும் வரலாம், இல்லை என்றாலும் இல்லை, ஆனால் வந்து வயபிள் தான் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரூட் கூட கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னது முதல் வகையில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டபிள் ரூட்ஸ், சரிங்களா?
Tier one tier one tier
ஆனால் ஆமாம், அப்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு தெரிந்த வரையில் எல்லா இடத்துலையுமே ஆட்சியாளர்கள் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அரசிடம் இருந்து தனியாரிடம் வருகிற போது நான் வயபிள் ரூட்ஸ் தான் முதல்ல கொடுப்பாங்க, அதுதான் கொடுப்பாங்க.
அதுதான் அதான் கொடுக்கணும்.
அது நீங்கள் பார்த்துக்குங்க, அது வயபிளாக எப்படி மாற்றுறதுங்க நீங்கள் பார்த்துக்குங்க. நான் வயபிள் ரூட்ஸ் கொடுக்குறோம், அதுதான் பொதுவாக அரசினுடைய கொள்கை முடிவாக இருக்கும். தனியார் தர வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்தால் சொல்கிறேன், அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் நான் வயபிள் தான் கொடுப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க,
அப்போ நான் வயபிள் ரூட்னா எங்கேருந்து வருது? நம்ம ராமநாதன் சொன்ன மாதிரி மாஞ்சோலையிலேருந்து வருது.
ஆமாம், இதில் இன்னும்
அதில் எல்லோருக்கும் போக்குவரத்து கிடைக்குங்கிறது அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம், ஏன்னா அது மக்களின் நலன் கருதி மக்களுக்கான சேவையை கருதி நான் வயபிள் ரூட்ஸில் அவர்களுக்கு இடம் தருகிறோம் அப்படின்னு.
வயபிள் நான் வயபிள் ரூட் எல்லாம் பேசுனீங்க.
இதில் இன்னும் மக்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறோமே, இப்போது பல சமயங்களில் பெருந்தலைவர் காமராஜ் ஆட்சியாக இருக்கட்டும், அல்லது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியாக இருக்கட்டும், பிறகு வந்து ஆயா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கட்டும், அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எங்கே தனியார் தொழிற்சாலைகள் அனுமதிக்கப்படும் என்று சொன்னால் எங்கே தொழிற்சாலைகளே இல்லையோ அங்கே தனியார் தொழிற்சாலைகள் அனுமதிப்பாங்க.
ரொம்ப கரெக்ட், ரொம்ப
சரிங்களா? அதே மாதிரி எங்கே ஏதேனும் ஒரு தொழில் விற்கப்படுகிறதோ, ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரி விற்கிறாங்க அப்படின்னா சிக் இண்டஸ்ட்ரின்னு சொல்லியிருப்பாங்க, நலிவடைந்த தொழிற்சாலைகள், அதை விற்பாங்க, தனியாருக்கு விற்பாங்க. அரசு நிசம் இருக்கிறது, ஆனால் அது வந்து நலிவடைந்த தொழிற்சாலையாக இருக்கிறது. அப்போ தனியாரிடம் கூட அது வந்து லாபகரமாக அவர்கள் மாற்றுவார்கள் அப்படிங்கிறத கொடுக்கறது உண்டு.
இன்னைக்கு பெரிய லாபம் வர்ற இடத்த தான் தனியார் கையில் கொடுக்குறோம்.
ஆமாம். ஆனால் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, ஏற்கனவே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் போக்குவரத்து கழகங்கள்லாம் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறன அப்படிங்கிற போது, அப்போது எங்கே இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற அடையாளம் கண்டு அது மாதிரியான வழித்தடங்களை நீங்கள் பிறருக்கு தந்தால் பரவாயில்லை. அது மாதிரி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக எங்கேயெல்லாம் உங்களுக்கு லாபம் வருமோ அதையெல்லாம் தந்துவிட்டால் உங்களுடைய இழப்பு இன்னும் அதிகமாகுமா குறையுமா சொல்லுங்கள்? கூடுமா குறையுமா?
பஸ்ஸே விளங்காமல் போகும், ரெண்டு பேர் தான் இருப்பான். அதுதான் கட்ட பஸ் எல்லாத்தையும் ஏற்றிட்டு போயிருமே.
இல்லையா? எங்கே
இங்கே கேளுங்க பாஸ்கர் ராமமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி சார், இப்போ திருவொற்றியூர்லேயும் மணலிலையும் மாதவரத்துலேயும் அம்பத்தூர்லேயும் நெருக்கமான இது வளசரவாக்கம் நெருக்கமான பகுதி.
ஆமாம்
அங்கே தனியார் பேருந்து டக் டக்குன்னு போய் எல்லாத்தையும் ஏற்றிட்டு போயிடுவாங்க. நம்ம அண்ணாச்சி பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு இருப்பாரு.
ஆமாம்
அப்புறம் நாற்பத்தெட்டாயிரம் கோடி எண்பத்தெட்டாயிரம் கோடி ஆகும்.
ஆமாம் ஆமாம் அதுதான் சொல்கிறேன்.
இது சரியா தப்பா?
இந்த ஏதோ ஒரு இடத்துல இந்த கொள்கையில் ஏன் நான் இது பழுதாக இருக்கிறதுன்னு சொல்கிறேன் என்றால், ஏதாவது செய்து போக்குவரத்து கழகங்களை இழப்பிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் எங்கேயெல்லாம் இழப்பு வருகிறதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் சரி பண்ணணும். ஆனால் எங்கே வருமானம் வருகிறதோ அதையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாச்சுன்னா அப்புறம் இன்னும் இழப்பு அதிகமாகுமா குறையுமா சொல்லுங்கள்?
திமுக கவர்மெண்ட்ல ஒரு விஷயம் இருக்குது திரு பாஸ்கர கிருஷ்ணமூர்த்தி. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க முன்னாடி அவர் சொன்னார், தோழர் ராதாகிருஷ்ணன், நாங்கள் அப்படி திட்டம் இல்லையே போடுறது, கிவ் அண்ட் டேக் பாலிசி, மெதுவாக போட்டு மக்கள் மனநிலையை பார்த்து அப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. புரியுதா? இது அவர்களுக்கு இது அரசியல் அது. சரி பாஸ்கரன் சார், நிறைவு கருத்து.
ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டில் டவுனை விட்டு உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கலாம், கிராமத்து பக்கம் போனீங்கன்னா, ஊரக பகுதிகள் போனீங்கன்னாக்கா பொதுவாக எல்லா ஆட்சியிலுமே, அது காமராஜ் ஆட்சியாகட்டும், எம்ஜிஆர் ஆட்சியாகட்டும், ஜெயலலிதா ஆட்சியாகட்டும், ஊரக பகுதிகள் இருக்கு இல்லையா, கிராம பகுதிகள், அதில் அரசு பள்ளிகள்லாம் ஊருக்குள்ளே இருக்கும், தனியார் பள்ளிகள்லாம் ஊருக்கு வெளியே இருக்கும்.
ஆமாம், வெளியே இருக்கும், கரெக்ட்.
எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும். இதுதான் கொள்கையாக வச்சுருந்தாங்க.
இன்னைக்கு வேற
ஆமாம், அது அப்படி நடந்துட்டு இருக்கா நீங்கள் பாருங்களேன். தனியார் என்று வருகிறால் அவங்க ஊருக்கு வெளியே தான், அரசாங்கம் இருந்தால் தான் ஊருக்குள்ளே தான்.
ஏக்கர் கணக்கில் விலைக்கு வாங்க முடியும் அவங்களால.
அது அதெல்லாம் என்ன, அதனால் அதுதான் சரியான கொள்கையாக இருக்க முடியும்.
ஏக்கர் கணக்கில் விலைக்கு வாங்க முடியும் அந்த பள்ளிக்கூடத்தை.
சரிங்களா? அது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இது மாதிரியான ஒரு கொள்கை முடிவிலே ஒரு மாற்றம் வருகிற போது, அதிரடியான ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற போது, தயவு செய்து கொஞ்சம் பொறுத்திருங்க, இன்னும் ஒரு வருஷம் பொறுங்க, மக்கள் சொல்லட்டும், மக்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அடுத்த ஆட்சி என்ன வருதுன்னு.
இல்லை, நான் அதுக்குள்ளே போக விரும்பல, ஆனால் அதை தான் சொல்ல விடுறேன். என்ன,
போக விரும்பலாம், நம்ம அதுக்குள்ளே தான் போகணும், அப்படிதான் வருது.
ஆமாம். ஆனால் பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் ஒரு கொள்கை முடிவாக இப்போது வச்சுருங்க, மக்கள் என்ன சொல்கிறார்கள்னு பார்ப்போம்.
ஆ சரி,
சரிங்களா? இப்போது நடைமுறைப்படுத்தாதீர்கள், தயவு செய்து கொள்கை முடிவாக இருக்கட்டும்.
அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன நடக்குது பார்ப்போங்கிறீங்க.
கொள்கை முடிவை அறிவித்து விட்டீர்கள், இப்போ நடைமுறைப்படுத்தாதீர்கள், இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ஆ சரி, ரைட்டு, அற்புதமான பதிவு.